ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு ஆன்லைன் ப்ரெடிக்ஷனில் வந்த ஒரு ஜாதகத்தை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா ஒரு அப்பா பையனுக்காக ஜாதகம் பார்க்க வந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க பையனுக்கு 43 வயசாச்சு, மேரேஜ் ஆயிடுச்சு, 2 பசங்க இருக்காங்க, துணி கடை வச்சிருக்காங்க. இந்த துணி கடையில பெரிய அளவு வருமானம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இடப்பட்ட காலத்துல கொஞ்சம் லாசஸ் வேற ஆயிருக்கு. இந்த பிஸ்னஸ்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அவங்க பையனோட ஜாதகம் ஸ்க்ரீன்ல தெரியுது பாருங்க. அவங்களுக்கு லக்னம் ரிஷப லக்னம், லக்னத்திலே சுக்கிரன் ஆட்சி பலத்துல மாளவிய யோகத்துல இருக்காரு. கூட செவ்வாய் சூரியன் இருக்கு. லக்னத்துல சுக்கிரன் செவ்வாய் சூரியன். ரெண்டாம் பாவகத்துல புதன் ஆட்சி பலத்துல இருக்காரு. மூன்றாம் பாவகத்துல ராகு, 5ல சனி குரு சேர்க்க, 9ல கேது, 11ல சந்திரன். ஓகேவா? பிறக்கும்போது சனி தசால ராகு புத்தி இருந்திருக்கு. இப்ப நடப்பு தசா பாத்தீங்கன்னா சுக்கிர தசால புதன் புக்தி நடந்துகிட்டு இருக்கு. இந்த புதன் புக்தி 2027 ஆகஸ்ட் வரைக்கும் இருக்கு. இப்ப இவருக்கு பாத்தீங்கன்னா நடப்பு தசா லக்னாதிபதி தசை. சுக்கிரன் இந்த லக்னத்துக்கு 1ஆம் அதிபதியாகவும் வருவாரு, 6ஆம் அதிபதியாகவும் வருவாரு. 6ஆம் அதிபதி சுக்கிரன் பாவத் பாவ விதிப்படி 6க்கு அஷ்டமஸ்தானத்துல போய், அதாவது சஷ்டாஷ்டகமா போய் லக்னத்துல போய் உட்காந்துருக்காரு. ஸோ இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் லக்னாதிபதியா தான் மோஸ்ட்லி செயல்படுவாரு. 6ஆம் அதிபதியா ஒரு 20% செயல்படுவாரு. இப்ப இந்த சுக்கிரதசால குரு புத்தி 2019, 20, 21ன்னு ஒரு 3 வருஷம் கிட்டத்தட்ட நடந்திருக்கு. இந்த 3 வருஷம் இவருக்கு கடுமையான பலன்கள் நடந்திருக்கு. பிசினஸ்ல பண விஷயத்துல கடுமையான பலன் நடந்திருக்கு. எப்பவுமே ரிஷபம் துலாம் லக்னத்துக்கு குரு புத்தி வர்ற காலம் ஒரு கிரிட்டிக்கலான காலம்னே சொல்லலாம். அந்த சமயத்துல இவருக்கு நிச்சயம் ஃபைனான்ஸ் ட்ரபிள் இருந்திருக்கும். 2019, 20, 21 அந்த குரு புத்தி காலத்துல. சுக்கிரன் இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதியாகவும் வருவாரு, 6ஆம் அதிபதியாகவும் வருவாரு. இவரு அஷ்டமாதிபதி குருவோட பார்வை வாங்கிட்டாரு. மாரக விரய அதிபதி செவ்வாயோடையும் தொடர்புல இருக்காரு சுக்கிரன். ஸோ இந்த சுக்கிர தசை இவருக்கு லக்னாதிபதி தசையா இருந்தாலுமே இந்த லக்னத்துக்கு ஆகாத குருவோட பார்வையும் வாங்கியிருக்காரு, செவ்வாயோட தொடர்புலையும் இருக்காரு. அதனால இந்த சுக்கிர தசா இவருக்கு பெரிய அளவு யோகத்தை செய்ய முடியாத நிலைமையில இருக்கு, லக்னாதிபதியாவே இருந்தாலும். ஆனாலும் லக்னாதிபதிங்கிறதுனால அடிப்படை விஷயத்துல குறை வைக்காது.
அந்தந்த பேசிக் தேவைக்குரிய பணம் இதை வந்து கொடுக்கும். ஆனால் பெரிய அளவு சுக்கிரன் முன்னேற்றத்தை கொடுக்காததுக்கு காரணம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த லக்னத்துக்கு ஆகாத அஷ்டமாதிபதி குருவோட பார்வையும் விரையாதிபதி செவ்வாயோட தொடர்பும் சுக்கிரனுக்கு இருக்கிறதுனால. அது மட்டும் இல்லாம இந்த சுக்கிரன் வந்து என்ன சாரத்துல இருக்காருன்னு பாத்தீங்கன்னா அவரும் விரையாதிபதி, மாரக விரையாதிபதி செவ்வாயோட சாரத்துல இருக்காரு. இவருக்கு அடுத்து வர்ற கேது புத்தி பாத்தீங்கன்னா அது 9ஆம் பாவகத்துல இருந்தாலும் இந்த லக்னத்துக்கு ஆகாத அஷ்டமாதிபதி குருவோட பார்வையில இருக்காரு. ஸோ கேது புத்தியும் இவருக்கு யோகத்தை செய்யற அமைப்புல இல்லை. சுக்கிரதசை முடிகிற ஸ்டேஜுக்கு வேற வந்துருச்சு. சுக்கிரதசை எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா 2028 அக்டோபர்ல முடியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த லக்னத்துக்கு யோக தசைகளும் முடிஞ்சு போச்சு. சனி தசை புதன் தசையும் முடிஞ்சு போச்சு. ஸோ இவர் லைஃப்ல பெரிய அளவு முன்னேற்றம் கொடுக்குற தசை இனிமேல் வராது. அடுத்து வர்ற சூரிய தசையும் பாருங்க. சூரியன் இந்த லக்னத்துக்கு சுகஸ்தான 4ஆம் அதிபதியா இருந்தாலும் அவர் பார்த்தீங்கன்னா அவரும் இந்த லக்னத்துக்கு ஆகாத அஷ்டமாதிபதி குருவோட பார்வை, விரையாதிபதி செவ்வாயோட தொடர்புல இருக்காரு. அதுக்கப்புறம் வர்ற இந்த சந்திர தசை செவ்வாய் தசையும் இந்த ஜாதகத்துக்கு பெரிய அளவு யோகத்தை செய்யற அமைப்புல இல்லை. ஸோ இவர் என்ன பண்ணலான்னா இப்ப இருக்கிற பிஸ்னஸை தக்க வச்சுக்கிட்டு அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு போறது நல்லது. புதுசா ஏதாவது பண்ணணும்னு சொல்லி பெரிய அளவு கடன் வாங்கி வம்புல மாட்டிக்க கூடாது. இந்த ப்ரெடிக்ஷனை தான் நான் அவங்களுக்கு சொல்லியிருந்தேன். இந்த ஜாதகருக்கு சுக்கிரதசால அடுத்து வர்ற கேது புத்தி பண விஷயத்துல பிரச்சனையை இழுத்து விடும். அதனால ஃபர்தரா எதுவும் கடன் வாங்க வேண்டாம்னு சொல்லியிருந்தேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.